Hello மக்களே, welcome to Sparks Academy. RRB JE எக்ஸாம்க்கான notification வெளிவந்தது தொடர்ந்து அதுக்கான அப்ளிகேஷன் 31 அக்டோபரில் ஓப்பன் ஆகி 30 நவம்பரோட க்ளோஸ் ஆகுது. ஸோ இந்த எக்ஸாமுக்கு மிஸ் பண்ணாமல் அப்ளை பண்ணிருங்க. இந்த எக்ஸாம்க்கான ஒரு கம்ப்ளீட் ஸ்ட்ராட்டஜியை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். I am sure இந்த ஸ்ட்ராட்டஜிஸ் உங்களோட எக்ஸாம்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எக்ஸாம் ஓரியன்டாக நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்கள் உடனுக்குடனே பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களோட வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கம்யூனிட்டி குரூப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆர்ஆர்பியோட இந்த ஜேஇ எக்ஸாம்க்காக நம்ம ஸ்பார்க்ஸ் அகாடமிலேருந்து ரயில்வே ரெவல்யூஷன் பேட்ச்னு ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ஃப்ரெஷ் லைவ் கோர்ஸ் நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த கோர்ஸோட ஓவரால் ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 350+ லைவ் செஷன்ஸ் அண்ட் அதுக்கான ரெக்கார்டட் வீடியோஸையும் நாங்கள் உங்களுக்காக ப்ரொவைட் பண்ணுறோம். இதில் CBT 1 and CBT 2 ரெண்டுமே கவர் ஆகிடும். 10,000+ லைவ் கொஷின் டிஸ்கஷன்ஸ் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் படிக்கிறதுக்காக 15 செட் ஆஃப் புக் மெட்டீரியல்ஸோட PDF completely ஃப்ரீயாகவே நாங்கள் உங்களுக்காக கொடுத்துட்ருக்கோம். இவ்வளோ ஃபீச்சர்ஸோட இருக்கிற இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணுற ஃபஸ்ட்டு 10 ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்பெஷல் ஆஃபரும் காத்துட்ருக்கு. இந்த ஆஃபரோட நீங்களும் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே கால் பண்ணுங்கள். ஜேஇ எக்ஸாம்க்கான எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் இதில் CBT 1 and CBT 2ன்னு ரெண்டு பேப்பர்ஸ் இருக்குது. CBT 1 is just a screening exam. இதில் நீங்கள் வாங்குற மார்க் உங்களோட மெரிட்டில் ஆட் ஆகாது. அண்ட் இதில் டெக்னிக்கலும் கிடையாது, ஒன்லி நான் டெக்னிக்கல் பேப்பர்ஸ் மட்டும்தான். மேத்தமெட்டிக்ஸ் 30 மார்க்ஸுக்கும், ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் 25 மார்க்ஸுக்கும், ஜென்ரல் அவேர்னஸ் 15 மார்க்ஸுக்கும் அண்ட் ஜென்ரல் சயின்ஸ் 30 மார்க்ஸுக்கும் கேட்குறாங்க. இதில் நீங்கள் குவாலிஃபைங் மார்க்ஸ் எடுத்தால் மட்டும்தான் உங்களால் CBT 2க்குள்ளே என்ட்ராக முடியும். அண்ட் CBT 2க்கு general awareness 15 marks, physics and chemistry 15 marks, basics of computer and applications 10 marks, basics of environment and pollution control 10 marks and technical subjectsக்கு தனியாக 100 மார்க்ஸ்ன்னு இருக்கு. அண்ட் இதில் முக்கியமான ஒரு விஷயம் நெகட்டிவ் மார்க்கிங்னு இருக்கு. நீங்கள் ராங்காக ஆன்சர் பண்ணுற ஒரு ஒரு கொஷினுக்கும் நீங்கள் ரைட்டாக ஆன்சர் பண்ண மார்க்ஸ்லேருந்து 1/3 ஆஃப் மார்க்ஸை டிடெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்க வேண்டிய ஒரே விஷயம், நெகட்டிவ் மார்க்கிங்கில் கை வைக்கவே கூடாது. அதாவது உங்களுக்கு தெரியாத கொஷினை நமக்கு தெரியலை அப்படின்னு அக்செப்ட் பண்ணிட்டு விட்டுட்டு வர வேண்டியது மட்டும்தான். CBT 1ல அதிக வெயிட்டேஜ் இருக்கிற ஒரு சப்ஜெக்ட் மேத்தமேட்டிக்ஸ். இதுல இருந்து டோட்டலாக 30 கொஷின்ஸ் 30 மார்க்ஸு கேட்குறாங்க. இதில் டோட்டலாக 20 டாபிக்ஸ் இருக்குது. இந்த 20 டாபிக்ஸில் எதுக்கு நாம அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ மேத்தமெட்டிக்ஸில் இருக்கிற 20 டாபிக்ஸில் percentage, profit and loss, ratio and ப்ரொபோர்ஷன்லேருந்து 3 to 4 கொஷின்ஸும், time and work, time and distance, simple and compound interest, data interpretation, number system, மென்சுரேஷன்லேருந்து 2 to 3 கொஷின்ஸும், algebra, geometry and trigonometry, ஸ்டாட்டிக்ஸ்லேருந்து 1 or 2 questions கேட்குறாங்க. ஸோ நீங்கள் டாபிக்ஸில் எதுக்கு ஹை வெயிட்டேஜ் இருக்கோ அதிலிருந்து உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணணும்.
மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மளால சால்வ் பண்ண முடியாத ப்ராப்ளம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட டைம்குள்ளே எவ்வளோ அக்யூரேட்டாக அதுக்கான சொல்யூஷனை நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் RRB JE பொறுத்த வரைக்கும் ரொம்பவே முக்கியமான விஷயம். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நிறைய ஷார்ட்கட்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஹை வெயிட்டேஜ் இருக்கிற டாபிக்ஸ்க்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்க்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இந்த இயரில் கேட்ட கொஷின் தான் அடுத்த இயரில் நமக்கு கேட்க போகிறாங்க. ஐ மீன் அதே மாதிரி மாடலில். ஸோ இந்த மாடலை எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிற உங்களோட மென்டாலிட்டியை வளர்த்துக்கிறதுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா மேத்தமெட்டிக்ஸில் அபோவ் 28 உங்களால் ஈஸியாக எடுக்க முடியும். Next topic general intelligence and reasoning. இதில் டோட்டலாக 15 டாபிக்ஸ் இருக்குது. இந்த 15 டாபிக்ஸ்லேருந்து 25 கொஷின்ஸ் கேட்பாங்க ஃபார் 25 மார்க்ஸ். ஸோ அதில் எந்ததெல்லாம் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்கில் அனலாக்லேருந்து 3 to 4 கொஷின்ஸும், நம்பர் சீரீஸ் அண்ட் ஆல்ஃபபெட் சீரீஸ்லேருந்து 3 to 4 கொஷின்ஸும், கோடிங் அண்ட் டீகோடிங்லேருந்து 2 to 3 கொஷின்ஸும், பிளட் ரிலேஷன்ஸ்லேருந்து 2 to 3 கொஷின்ஸும் அண்ட் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லேருந்து 2 to 3 questions கேட்குறாங்க. சிலாஜிசத்துலேருந்து 2 கொஷின்ஸ் அண்ட் அதர் டாபிக்ஸ்லேருந்து 1 or 2 questions கேட்குறாங்க. ஸோ இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களோட ப்ரிப்பரேஷனை, அதாவது எந்த சப்ஜெக்ட்டுக்கு எந்த டாபிக்ஸுக்கு ஹை வெயிட்டேஜ் இருக்கோ அதுக்கு நீங்கள் ப்ரியாரிட்டி கொடுத்து படிக்கணும். Next general awareness. இந்த ஜென்ரல் அவேர்னஸ்லேருந்து 15 கொஷின்ஸ் 15 மார்க்ஸ் கேட்குறாங்க. ஸோ இதில் எதுக்கு ஹை வெயிட்டேஜ் இருக்குது, எதுக்கு நம்ம ப்ரியாரிட்டிஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜென்ரல் அவேர்னஸ்ல கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து 5 to 6 questions கேட்குறாங்க. It's based on national events, appointments, awards and summits. அதே மாதிரி இந்தியன் பாலிட்டி அண்ட் கான்ஸ்டியூஷன்லேருந்து 2 to 3 questions கேட்குறாங்க. ரொம்ப பெருசாலாம் இருக்காது. ஆர்டிகல்ஸ் என்ன, அமெண்ட்மெண்ட்ஸ் என்ன, அது மாதிரி தான் கேட்பாங்க. இந்தியன் ஹிஸ்ட்ரியிலேருந்து 2 to 3 questions கேட்குறாங்க. ஃப்ரீடம் மூமெண்ட், ஏன்ஷியன் டைனஸ்டிஸ் நம்ம படிச்சிருப்போம் இல்லையா, மகதா டைனஸ்டி, மௌரியா டைனஸ்டி, அந்த மாதிரிலேருந்து ஒரு கொஷின்ஸ் கேட்கலாம். அதே மாதிரி geography, India and world geography ரெண்டுலேருந்துமே 2 questions கேட்குறாங்க. Physical features, rivers, climate, capitals இந்த மாதிரி கேட்கலாம். சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் ரீசன்ட் இனோவேஷன்ஸ், இஸ்ரோ, அதே மாதிரி டிஃபென்ஸ் டெக்னாலஜிலேருந்து 1 or 2 questions கேட்கலாம். எக்கனாமி அண்ட் பட்ஜெட் ஹைலைட்ஸ்லேருந்து union budget, economic terms, RBI அப்டேட்ஸ்லேருந்து 1 or 2 questions கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்போர்ட்ஸ் அண்ட் அவார்ட்ஸ்லேருந்து 1 or 2 questions, அதே மாதிரி books and authors, days, themes அதுலேருந்து ஒரு கொஷின்ஸ் கேட்க போகிறாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் ஃபேமஸ் புக்ஸ் என்ன, யூஎன் டேஸ் என்ன, தீம்ஸ் என்ன அப்படிங்கிறத ஸ்டாட்டிக் ஜிகேவை நல்லா படிச்சிருந்தாலே போதும், இதில் உங்களால் ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும்.
ஜென்ரல் அவேர்னஸ்ல கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து 5 to 6 questions கேட்பாங்கன்னு பார்த்துருந்தோம். ஸோ அதுக்கு நீங்கள் 6 to 8 months current அஃபேர்ஸை நல்லா கோ த்ரூ பண்ணிக்கணும். பாலிட்டி அண்ட் ஹிஸ்ட்ரிக்கு NCERT books போதுமானதாக இருக்கும். ஜாகிரபிக்கு Indian river, states, capitals and climate zones பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கணும். சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிக்கு ரீசெண்டாக இஸ்ரோ லான்ச்சஸ் என்னென்ன, defence technology and Nobel prizes எதுக்காக கொடுத்தாங்க, என்ன இனோவேஷன்ஸ்க்காக கொடுத்தாங்க, யாருக்கு கொடுத்தாங்க, அவர் எந்த நாட்டை சேர்ந்தவர், அதோட கேபிட்டல் என்ன, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் ப்ரியாரிட்டிஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. அவார்ட்ஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ரீசெண்ட் வின்னர்ஸ், இப்போ இந்தியன் டீம் வந்து கிரிக்கெட்ல விமன் டீம் வின் பண்ணாங்க இல்லையா, ஸோ யாருக்கு அகேன்ஸ்டா வின் பண்ணாங்க, அந்த நாட்டோட கேப்டன் யாரு, அந்த நாட்டோட கேபிட்டல் என்ன, அந்த மாதிரி அதற்கு ரிலேட்டடான எல்லா விஷயத்தையுமே நீங்க படிச்சிருந்தா ஜெனரல் அவேர்னஸ்ல அட்லீஸ்ட் உங்களால ஒரு 11 to 12 marks எடுக்க முடியும். அடுத்ததா ஜென்ரல் சயின்ஸ்ல physics, chemistry and life sciences இருக்கு. இதுக்கு 10th standard லெவல்ல இருக்கிற சிபிஎஸ்சியோட NCERT books படிச்சாலே போதுமானதா இருக்கும். இதுல பிசிக்ஸ்ல இருந்து 12 to 14 questions கேட்குறாங்க, பயாலஜில இருந்து 8 to 10 questions கேட்குறாங்க அண்ட் கெமிஸ்ட்ரியில இருந்து 6 to 8 questions கேட்குறாங்க. ஸோ ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நியூமரிக்கல் கான்செப்ட்ஸுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். லைக் மோஷன், ஃபோர்ஸ் கண்டுபிடிக்கிறது, எனர்ஜி கண்டுபிடிக்கிறது, அதுக்கப்புறமா வெலாசிட்டி கண்டுபிடிக்கிறது, ஆக்சிலரேஷன் கண்டுபிடிக்கிறது மாதிரியான நியூமரிக்கல் கான்செப்ட்ஸ்க்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். பயாலஜியில் ஹியூமன் அனாட்டமி, அப்புறம் டிசீசஸ், பிளான்ட் பயாலஜி இந்த மாதிரி விஷயங்களுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அண்ட் இதெல்லாம் படிக்கிறதுக்கு நீங்கள் ஒரு டயக்ராம் வரைஞ்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக மறக்காமலும் இருக்கும். கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் acid base reactions, periodic tables and வந்து real life applications. So soaps, salts, acid பேஸ்லாம் நம்ம வந்து ரியல் லைஃப்ல சோப்ஸில் பார்ப்போம், சால்ட்ஸில் பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி ரியல் லைஃப் கூட கனெக்ட் ஆகுற நிறைய விஷயங்கள்ல அப்ளிகேஷன்ஸில் கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னா இதில் உங்களால் நிச்சயமாக நல்ல ஸ்கோர் வாங்க முடியும். அடுத்து basics of computers and applications. இது CBT 2ல உங்களுக்கு வருது. இதுல இருந்து 10 questions 10 marks கேட்குறாங்க. Computers and their architecture, input and output devices, MS Office, operating systems, storage devices, internet and email, websites and web browsers, networking, computer வைரஸ்னு computers பற்றின பேசிக் நாலேஜ் பற்றி தான் இந்த கொஷின்ஸ் உங்களுக்காக இருக்க போகுது. இதில் ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் கம்ப்யூட்டர்ஸ்லேருந்து 5 to 6 questions கேட்குறாங்க. ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ஸ்லேருந்து 4 to 5 questions, computer ஆர்கிடெக்சர்லேருந்து 3 to 4 questions, networking and இன்டர்நெட்லேருந்து 4 to 5 questions கேட்குறாங்க. MS office and productivity டூல்ஸ்லேருந்து 2 to 3 questions, database கான்செப்ட்ஸ்லேருந்து 2 to 3 questions, cyber security and மால்வேர்லேருந்து 1 or 2 questions. அதே மாதிரி கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ் ஆன C, C+லேருந்து 1 or 2 questions கேட்குறாங்க. இதுக்கு நமக்கு தேவை கம்ப்யூட்டர் பற்றின பேசிக் நாலேஜ் மட்டும்தான். And moreover 60 to 70% of the கொஷின்ஸை ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை பேஸ் பண்ணி தான் கேட்குறாங்க. ஸோ நீங்கள் ஒரு நல்ல கண்டென்ட் அண்ட் வந்து நல்ல ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை அனாலிசிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலே இதில் நம்மளால் மோர் தென் 8 மார்க்ஸ் எடுக்க முடியும் அவுட் ஆஃப் 10க்கு.
Next basics of environment and pollution control டாபிக்ஸ்ல இருந்து உங்களுக்கு மொத்தமாக 10 கொஷின்ஸ் 10 மார்க்ஸ் கேட்க போகிறாங்க. இது basics of environment, the adverse effect of environmental pollution, pollution control strategies, types of pollution, waste management, global warming, acid rain and ozone depletion. இந்த டாபிக்ஸ்ல இருந்து மட்டும்தான் உங்களுக்காக கொஷின்ஸ் வரும். இதில் ஹை வெயிட்டேஜ் இருக்கிற டாபிக்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஏர் பொல்யூஷன்லேருந்து 3 to 4 questions கேட்குறாங்க. அதாவது carbon dioxide, nitrous oxide இந்த மாதிரி பொல்யூட்டன்ஸ் பேஸ் பண்ணி. அதுக்கப்புறம் வாட்டர் பொல்யூஷன்லேருந்து 2 to 3 questions, BOD, COD, water borne diseases, treatment methods இதெல்லாம் நம்மளோட டெக்னிக்கல்லே நம்ம ஓரளவு என்விரான்மெண்டல் பொல்யூஷன் அண்ட் கண்ட்ரோலில் படிச்சிருப்போம். ஸோ அதை பேஸ் பண்ணி இந்த 2 to 3 questions இருக்கும். என்விரான்மெண்டல் ஆக்ட்ஸ் அண்ட் பாலிசிஸ், என்னென்ன ஆக்ட் இருக்குது, பாலிசிஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி 2 to 3 questions கேட்குறாங்க. சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்லேருந்து 1 to 2 question, noise பொல்யூஷன்லேருந்து 1 question, அதே மாதிரி climate change and global வார்மிங்லேருந்து ஒரு கொஷின். நம்மளோட green house gases, Kyoto protocol, Paris agreement பற்றி இருக்கும் அதெல்லாம். அப்புறம் ரெனியூவபிள் எனர்ஜி அண்ட் சஸ்டைனபிலிட்டி பற்றி ஒரு கொஷின் கண்டிப்பாக இந்த டாபிக்லேருந்து வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் சப்ஜெக்ட்ஸ். டெக்னிக்கல் சப்ஜெக்ட்ஸ் நமக்கு CBT 2ல தான் வருது. CBT 2ல 120 மினிட்ஸில் நம்ம 150 கொஷின்ஸ் அட்டன் பண்ணணும். இதில் 50 வந்து நான் டெக்னிக்கல் அண்ட் 100 டோட்டலாக டெக்னிக்கல் பேப்பர்ஸ்க்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. டெக்னிக்கல் பேப்பர்ஸில் மொத்தம் 22 டாபிக்ஸில் என்னென்ன சப்ஜெக்ட்டுக்கு என்னென்ன வெயிட்டேஜ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துலாம். ஃபர்ஸ்ட் எடுத்ததும் கன்ஸ்ட்ரக்ஷன் மெயின்டெனன்ஸ் அண்ட் டெக்னிக்ஸ்லேருந்து 26 கொஷின்ஸ் கேட்குறாங்க. அப்புறமா strength of materials, concrete, RCC and மெக்கானிக்ஸ்லேருந்து each சப்ஜெக்ட்ஸ்லேருந்து 5 5 questions கேட்குறாங்க. ஸோ நீங்கள் இந்த ஸ்ட்ரக்சரல் அனாலிசிஸ் பேப்பருக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அடுத்ததாக சாயில் மெக்கானிக்ஸ்லேருந்து 11 கொஷின்ஸ், எஸ்டிமேஷன் அண்ட் காஸ்டிங்லேருந்து 7 கொஷின்ஸ், எக்ஸ்ட்ராவா கன்ஸ்ட்ரக்ஷன் மெயின்டெனன்ஸ் டெக்னிக்ஸை தவிர பில்டிங் மெட்டீரியல்ஸ்லேருந்து 6 கொஷின்ஸ் கேட்குறாங்க. ஆட்டோ கேட்லேருந்து 4 கொஷின்ஸ், டிரான்ஸ்போர்ட் இன்ஜினியரிங்லேருந்து 4 கொஷின்ஸ், சர்வேலேருந்து 4 கொஷின்ஸ், ரயில்வேலேருந்து 4 கொஷின்ஸ் அண்ட் டிராயிங்லேருந்து 3 கொஷின்ஸ் கேட்குறாங்க. லோ வெயிட்டேஜ் சப்ஜெக்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா இரிகேஷன், ஹைட்ராலஜிலேருந்து 3 3 கொஷின்ஸ் கேட்குறாங்க. அண்ட் ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸ், என்விரான்மெண்ட், ஸ்டீல்லேருந்து 2 2 கொஷின்ஸ் கேட்குறாங்க. தியரி ஆஃப் ஸ்ட்ரக்சர்ஸ்லேருந்து ஒரு கொஷின், ஹைட்ராலிக் மெஷின்லேருந்து ஒரு கொஷின், பிரிட்ஜ் அண்ட் டனல்லேருந்து ஒரு ஒரு கொஷின்ஸ் கேட்குறாங்க. ஸோ டெக்னிக்கல் பேப்பர்ஸை பொறுத்த வரைக்கும் நாம் ஹை வெயிட்டேஜ் இருக்கிற பேப்பர்ஸ்க்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அண்ட் இந்த ஸ்ட்ராட்டஜியை நான் மூணாக கிளாஸிஃபை பண்ணியிருக்கேன். First foundation building, second one practice and reinforcement, third one final revision. அதாவது இந்த ஃபேஸ் 1ல உங்களோட ஃபவுண்டேஷன், அதாவது நீங்கள் பேசிக் கான்செப்ட்ஸ் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையுமே நல்லா தரோ பண்ணி வச்சுக்கணும். தரோ பண்ணி எல்லா சப்ஜெக்ட்ஸையும் படித்து முடிச்சதுக்கு அப்புறமா ஃபேஸ் 2க்குள்ளே நம்ம போகலாம்.
ஸோ பேசிக்ஸை வந்து நம்ம நல்லா படித்து முடிச்சதுக்கப்புறம் ஃபேஸ் 2ல் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ராக்டிஸ் அண்ட் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட், அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை வந்து என்ன பண்ணணும், ஃபுல்லாக அனாலிசிஸ் பண்ணணும். நிறைய கொஷின்ஸ் தேடி எடுத்து போட்டு பார்க்கணும். போட்டு பார்த்துட்டு அப்படியே போயிடக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எத்தனை கரெக்ட் பண்ணியிருக்கோம், எத்தனை வந்து தப்பாக பண்ணியிருக்கோம், அதில் தப்பு விட்டுருக்கோம் அப்படின்னா ஏன் அந்த தப்பு வந்துச்சு அப்படின்னு நீங்கள் தனியாக வந்து ஒரு நோட் புக்கே வச்சுக்கலாம். எரர் லாக் அப்படிங்கிறதுக்கு நான் வந்து ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியலில் இந்த கொஷினில் வந்து தப்பு விட்டுருக்கேன், ஏன் அந்த தப்பு வந்துச்சுன்னா இந்த இடத்துல நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், ஃபார்முலாவை மாற்றி சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் என்ன அதில் தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கிட்டே வரும்போது மட்டும்தான் அதே தப்பை நம்ம என்ன பண்ண மாட்டோம், மெயின் எக்ஸாமில் பண்ண மாட்டோம். ஸோ ஃபேஸ் 2வை நம்ம என்ன பண்ணணும், ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். ஸோ ஃபைனல் ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ரிவிஷன். இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் ரிவிஷன் மட்டும்தான் இருக்கும். நம்ம வந்து பேசிக்ஸ் கான்செப்ட்ஸ் படித்து முடிச்சாச்சு, அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின் அனாலிசிஸ் பண்ணியாச்சு, அதுக்கு எரர் லாக் மெயின்டைன் பண்ணி ஏன் அந்த கரெக்ஷன் வருது அப்படிங்கிறதையும் நோட் பண்ணியாச்சு. ஸோ ஃபைனலாக ரிவிஷன் தான் பண்ண போகிறோம். இதுக்கு தியரிட்டிக்கல் பேப்பர்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா mind maps and flash card மெத்தட்ஸை use பண்ணலாம். நீங்கள் பேசிக் கான்செப்ட்ஸ் படிக்கும் போது ஒரு 10 பேப்பருக்கு வந்து அந்த நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் படித்த அந்த 10 பக்கமும் ஒரே ஒரு பேப்பர் A4 ஷீட்டில் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் வர மாதிரி உங்களோட ரிவிஷன் வந்து அடங்கியிருக்கணும். ஒரு மைண்ட் மேப் போட்டு வச்சுக்கலாம், இல்லைனா ஃப்ளாஷ் கார்டு மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு டாப்பிக்கை ஒரு பேப்பரில் எழுதி வச்சு இங்கே டக்குன்னு நீங்கள் அந்த பேப்பர் எடுத்து அந்த டாபிக் எடுத்து பார்க்கும்போது அதில் படித்தது எல்லாத்தையுமே உங்களுக்கு ஞாபகம் வர மாதிரி நீங்கள் ரிவைஸ் பண்ணிக்கலாம். அண்ட் சேம் ஃபார் ப்ராப்ளமேட்டிக் பேப்பர்ஸ்க்கு ஃபார்முலா ஷீட்ஸ், ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல்ஸாக இருக்கட்டும், engineering mechanics, hydrology, fluid mechanics, அதுக்கப்புறம் என்விரான்மெண்டல், இந்த மாதிரி ப்ராப்ளமேட்டிக் பேப்பர்ஸுக்கு நீட்டாக ஃபார்முலா ஷீட்ஸ் ரெடி பண்ணிருங்க. அண்ட் ஃபார் மேத்தமெட்டிக்ஸ் ஆல்சோ. அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் லாஸ்ட் 6 மந்த்ஸுக்கு படிக்கணும்னு ஜென்ரல் அவேர்னஸ்லேயே பார்த்தோம். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து ஒரு 10-20 பக்கம் நோட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அது எல்லாத்தையுமே வந்து ஒரு 2-3 பேஜில் சும்மா டாபிக்ஸ் மட்டும் எழுதி வச்சு அதை ரிவைஸ் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். Last but not the least என்னது அப்படின்னா மார்க் டெஸ்ட். ஒரு 10 டேஸ்க்கு டெய்லி ஒரு டெஸ்ட் போட்டு பார்க்குற மாதிரி போட்டு அப்படியே வச்சிடக்கூடாது. அதை கரெக்ட் பண்ணி 150க்கு நம்ம எவ்வளோ எடுத்திருக்கோம், ஏன் இந்த மார்க் வந்துச்சு, அதில் என்ன தப்பு விட்டதுனால நமக்கு இவ்வளோ மார்க் குறைய வந்துச்சு அப்படிங்கிறத அனாலிசிஸ் பண்ணணும். ஓகேவா? அந்த மார்க் டெஸ்ட்டில் நம்ம எடுக்கிற மார்க்ல இருந்து ஒரு 10 or 5 marks வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம், அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எதில்? நம்மளோட மெயின் எக்ஸாமில். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட மார்க் டெஸ்ட் இருக்கணும். ஸோ இதுக்கு நம்ம என்ன டிப்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஜென்ரல் அவேர்னஸ்க்கு NCERT books, அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ்க்கு ஒரு ட்ரஸ்டட் பிளாட்ஃபார்ம்ல இருந்து பிடிஎஃப்ஸாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஆன்லைன் டெஸ்ட் கண்டிப்பாக போட்டு பார்க்கணும். இந்த ஆன்லைன் டெஸ்ட் வந்து எதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா உங்களோட ஸ்பீடை இன்னும் கொஞ்சம் பில்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அதிலே சொன்ன மாதிரி டெக்னிக்கல் சப்ஜெக்ட்ஸ்க்கு flow charts, mind maps, flash cards and வந்து என்னது முக்கியமாக ஃபார்முலா ஷீட்ஸ், இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப உங்களுக்கு இந்த எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். RRB JE எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ஹார்ட் ஒர்க் மட்டும் இல்லாமல் ஸ்மார்ட் ஸ்ட்ராட்டஜிஸை நம்ம எந்த அளவுக்கு ஒர்த்தாக யூஸ் பண்ணுறோம் அண்ட் ரெலண்ட்லெஸ் ஃபோக்கஸ், எதுக்கு நாம் அதிக ஃபோக்கஸ் கொடுக்குறோம். தேவையில்லாத ஒரு டாபிக், இம்பார்ட்டண்ட் இல்லாத ஒரு டாப்பிக்கை ஒரு 3 to 4 days படிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஹை வெயிட்டேஜ் இருக்கிற ஒரு டாப்பிக்கை அந்த நாளில் படித்தோம் அப்படின்னா நம்மளால் 5 to 6 marks எடுக்க முடியும். அதே சமயத்தில் நீங்கள் வந்து வெயிட்டேஜ் இல்லாத ஒரு டாப்பிக்கை ஒரு 10 டேஸ் படிச்சிங்கன்னா அதுலேருந்து ஒரு கொஷின் தான் உங்களுக்கு கேட்க போகிறாங்க. அப்படிங்கும் போது நமக்கு அந்த 10 டேஸும் என்னது தான், வேஸ்ட் தான். ஸோ உங்களோட ஃபோக்கஸ் எங்கே இருக்கணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கணும். அண்ட் இது மட்டும் இல்லாமல் உங்களோட ஸ்பீட் அண்ட் அக்யூரசி இதெல்லாம் தான் என்ன பண்ணும், நமக்கு கிடைக்கிற ஒரு ஒரு மினிட் ஒரு ஒரு செகண்டையும் நம்ம எப்படி வந்து வைஸாக யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் நமக்கு இந்த எக்ஸாமில் வெற்றியை பெற்றுத்தரும். ஸோ நான் சொன்ன இந்த ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி நம்ம ஸ்பார்க்ஸ் அகாடமிலேருந்து RRB JE எக்ஸாம்க்காக எக்ஸ்க்ளூசிவாக ரயில்வே ரெவல்யூஷன் பேட்ச்னு ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணுற ஃபஸ்ட்டு 10 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்பெஷல் ஆஃபரும் கொடுத்துட்ருக்கோம். நீங்களும் இந்த ஆஃபரோட கோர்ஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே கால் பண்ணுங்கள். Finally, Sparks Academy wishes you very all the best for your great start. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. அண்ட் இந்த ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்களோட மற்ற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி நீயும் இந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணி பாரு அப்படின்னு சொல்லுங்க. அண்ட் இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.